வணக்கம் மக்களே, நான் தாங்க உங்கள் கல்லு ஒர்க் அவுட். நம்ம கல்லு ஒர்க் அவுட் டீமில் வந்து புதுசாக ஒரு அஞ்சு கல் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் imported from Indonesia, Australia, America, அந்த மாதிரி ஃபாரின் கண்ட்ரிஸ் வந்துருக்கு. நீங்கள் வேறங்க அப்படியே ரோட்டோரமாக போனாங்க கடைஞ்சி பொறிக்கிட்டு வந்த கல் எல்லாம். இவர் தாங்க பெரிய தலை. இவர் எப்படி இருந்தாலும் ஒரு தேர்ட்டி கேஜி இருப்பாருங்க. இவரை வச்சு எங்களோட பேக் ஒர்க் அவுட் பண்ணிக்கிறவங்க, பேக் மசில்ஸ்க்கான ஒர்க் அவுட் பண்ணுறோம் இந்த மெத்தடில். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கொண்டு வந்த அஞ்சு கல்லில் மூணாவது வெயிட் அதிகமாக இருக்கக்கூடிய கல் இதுதான். ஸோ இதை வச்சு நாங்கள் எங்களோட ஷோல்டர்ஸ் அண்ட் வயிற்று பகுதி கோர் மசில்ஸ்க்கான ஒர்க் அவுட்டை இதை வச்சு பண்ணிக்கிறோங்க. ஸோ இரண்டு கல்லை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியாச்சு. அடுத்து முடியா அடுத்து ராஜ் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா இரண்டாவது வெயிட் அதிகமாக உள்ள கல் இது. எப்படி இருந்தாலும் பதினெட்டுலேருந்து இருபது கிலோ இருக்குங்க. அப்புறம் ராஜேஷ் ப்ரோ வச்சுக்கல், டேய் இங்கே வா கோமாளி, போய் புஷ்அப் பண்ணு ஓடு போ. ராஜேஷ் ப்ரோ வச்சிருக்கிறது எப்படி இருந்தாலும் வந்து டென் டு ஃபிஃப்டீன் கேஜி இருக்குங்க. ஸோ இவர் நம்ம இந்தியன் தாத்தா ஸ்ரீதி புதுசாக ஜாயின் பண்ணிருக்காரு. பழைய கைங்க இவர், எங்களோட என்னோட சீனியர் இவன். நான் அந்த காலத்தில் இவன்லாம் எனக்கு ரோல் மாடல். ஒர்க் அவுட் பண்ணி ஃபிட்டாக நல்லா மசில்ஸ் வச்சுருப்பான். இது நம்ம தலைவர் ஜெயமாவடி என்ற மோகன். ஸோ ஒரு விஷயங்க, கல் ஒர்க் அவுட் பொறுத்த வரைக்கும் எங்கள் வீடியோஸில் என்ன இருக்காதுன்னா இந்த விஷுவல் எஃபெக்ட்ஸ், அங்கேருந்து கொண்டு வந்து இந்த ஃபோட்டோ போடுறது, இங்கேருந்து இது போடுறது, இது இப்படின்னு காமிக்கிறதுலாம் இருக்காது. எளிமை தான் இருக்கும், என்ன தேவையோ அது இருக்குங்க. எங்களுக்கு தேவை எங்கள் வீடியோஸ்க்கு நீங்கள் லைக் போடணும், நீங்கள் நல்லா பண்ணுறீங்க லைக் போடணும்னு கிடையாதுங்க. நீங்கள் அதை பண்ணணுன்றது தான் எங்களோட விருப்பம். ஸோ நீங்கள் எங்கள் வீடியோஸை பார்க்க பாருங்கள், அது உங்களுக்கு எளிமையான முறையில் இருந்துச்சுன்னா அப்போ எங்களுக்கு லைக் போடுங்க, எங்களால் பண்ண முடியுதுன்னு சொல்லுங்க. ஸோ இன்றைக்கி நான் டே ஒன்னு கணக்கு வச்சுக்கிறேங்க. டே ஒன் கணக்கு வச்சிட்டேன்னா நாளையிலேருந்து என்னென்ன ஒர்க் அவுட் பண்ணணுன்றதை டே நாள் ரீதியாக உங்களுக்கு செக்ரிகேட் பண்ணி தரோம். இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் அப்பர் பாடி ஒர்க் அவுட் பண்ணோன்னா நாளைக்கு லோவர் பாடி, மூணாவது நாள் ஆக்டிவ் ரெஸ்ட் டே அப்படின்ற கணக்கில் வச்சுப்போம். இவ்வளோ தான் எங்களோட ஸ்ட்ராட்டஜி. பட் உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றது எங்களுக்கு தெரியுங்க, அதை உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ எங்கள் கல்லூரிகளோட இன்டென்ஷன்ஸே பார்த்தீங்க அப்படின்னா உடற்பயிற்சி கூடம், ஜிம்முக்கு போக முடியாத நப போக முடியாத நபர்கள், மைட் பி டைம் இல்லாமல் இருக்கலாம், இல்லை அஃபோர்ட் பண்ண முடியாமல் இருக்கலாம். அவங்களுக்கு அவங்க இருக்கிற இடத்துலேருந்தே எளிமையான உடற்பயிற்சி முறைகளை சொல்லிக் கொடுத்து அவங்கள ஃபிட்டாக்கணும். எக்ஸாம்பிள் யாராக இருக்கலாம், மளிகை கடை அண்ணாச்சியாக இருக்கலாம், பால் போடுறவங்களா இருக்கலாம், பேப்பர் போடுறவங்களா இருக்கலாம், இல்லை ஒரு சானிட்டரி ஒர்க்கர்ஸ் தூய்மை பணியாளராக இருக்கலாம், இல்லை யாராக வேணா இருக்கலாங்க. You might be an engineer, you might be a doctor, இல்லை you might be any professional. But ஆனால் எங்கள் எண்ணம் உங்களுக்கு உடற்பயிற்சி சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா that is the, நீங்கள் உணவா இருப்பிடமா உடையான்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உடற்பயிற்சி, உடல் நலம் தான். இப்போ நம்ம ராம் ப்ரோவும் வந்தாச்சுங்க. Focus Ram, the most dedicated member of Kallu workout team அவர் தான். இங்கே வந்துரு மரியாதை எங்க வா. ஓகே, ஸோ கல்லு ஒர்க் அவுட்டை ஃபாலோ பண்ணுங்கள். எங்கள் ஒர்க் அவுட் உடற்பயிற்சி முறைகளை எளிமையாக நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு என்ன கிளாரிஃபிகேஷன் வேணும்னாலும் நாங்கள் வந்து உங்களுக்கு ஆன்லைன் மூலமாகவே தெரிவிக்கிறோம். ஸோ எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க, எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம்.